அல்லாஹுடைய நல்லே எத்தனாயிரம் பயான்கள் கேட்டாலும் என்ன நடந்தாலும் பாவத்திலிருந்து நம்மளை பா காக்கக்கூடிய மிகப்பெரும் ஆயுதம் தொழுகை அந்த தொழுகை ஒழுங்காக தொழுதால் உங்களுடைய உதவிகளை எல்லாம் தொழுகையை முன்வைத்து வாழ்க்கையில் பொறுத்து கொண்டு அல்லாவிடம் கேட்க வேண்டும் தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாவிடம் உதவி கேட்க வேண்டும் அல்லாஹ்வுடைய நல்லே ஒரு அத்தியாயத்தை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன் நாயகம் செல்லல்லா அல்லாஹ் உலக அவர்கள் கவலையோடு நிற்கிறார்கள் அல்லாஹ் திருமறை ரில் இந்த அத்தியாயத்தை அருள்கிறான் இந்த துகர்துளைக்கு முன்னாடி உள்ள நேரம் இந்த நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிடுகிறான் மறையக்கூடிய இரவின் மீது சத்தியமாக இதற்குரிய விஞ்ஞான விளக்கங்கள் எல்லாம் நாம் பேசவில்லை அல்லாஹ் ரெண்டு சத்தியமிட்டு விட்டு நேரடியாக ரசூல்லாவுடைய கல்வை தொடுகிறான் பாருங்கள் இந்த உலகத்தில் மனிதராக பறந்தால் அவர் இறை தூதராக இருந்தாலும் அவருக்கு அல்லாஹ் சொல்லுகிற ஆறுதலை இந்த குருவான் நமக்கு சொல்லித் தருகிறதே இறை தூதருக்கு அல்லா எதை சொல்லிக் கொடுக்கிறான் பாருங்கள் கைவிடவில்லை நபியே அல்லாஹ் சொல்லுகிறான்

பெருமானருக்கு சொல்லிக் கொடுக்கிறான் மா வதக்க ரப்புக்கு ஓமா கலா நபியே உம்முடைய ரப்பே உன்னை கைவிடவில்லை நபியே ஓமா கலா உன்னை வெறுக்கவும் இல்லை அந்தளவு கவலைப்பட்டிருக்கிறாள் என்று அடுத்த வசனத்தில் உங்களுக்கு வணங்கு சாதாரண கவலை இல்லை காபீர்கள் பேசி போகிற நேரம் ரசுல்லாவுடைய கல்ப பதறது நான் தனியாக இருந்து ஏதாவது பிழை செய்து விட்டேனா யாருக்காவது துரோகம் செய்து விட்டேனா அநியாயம் செய்து விட்டேனா என் இறைவன் என்னை கைவிட்டு விட்டானா இறைவன் என்னை தூரமாக்கி விட்டானா நெஜமாக ரசுல்லா துடிக்கிறார்கள் எல்லாருக்கும் ரசுல்லா ரசுல்லாவுடைய வாயில்தான் அது வருகிறது அல்லாஹ் எருக்கி வைக்கிறான் மாவத்தை கரம்பு கோவமாக்கலாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் ஓளல் ஆஹிர து கைருள்ள கமினல் ஊலா நபியே துனியா இல்ல சிறந்தது நபியே ஆஹிராத்தான் உங்களுக்கு சிறந்தது இந்த துனியா ஆகிறார் என்னை நிப்பாத்தினால் இந்த துணியாவை விட ஆகிராவே சிறந்தது நபியம் ஏன் அது கவலையோட ஒருத்தர் இருக்கிறார்

இந்த துணியாவோட ஆகிரா உங்களுக்கு சிறந்தது அல்லாஹ் சொல்கிறார் நபியே மறுமையில உங்களுக்கு நான் தருவேன் என்னென்று சொல்லவில்லை உங்களுக்கு நான் தருவேன் கவலையோடு இருக்கிற ஒரு பிள்ளைக்கு சாக்லேட் தருவேன்னு சொல்லுவோமா இல்லையா வல சௌஃப யுதிக ரப்புக ஃபதர்லா மறுமையில் உங்களுக்கு நான் தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க மிகப்பெரும் சந்தோஷத்தை அடைவீர்கள் நபியே அல்லாஹ் சொல்கிறான் கவலையோடு இருப்பவருக்கு தொழுகையில் அல்லாஹு பேசுகிறான் குருவானில் அல்லாஹ் பேசுகிறான் நபியே ஆறுதலை பாருங்கள் நீங்கள் ஏன் நபியை கவலைப்படுறீங்க உங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன் தெரியுமா அலம் எஜிதிக்கைய தீமன் உங்களை ஒரு அனாதையாக கண்டு நான் அரவணைக்கவில்லையா நபி என்று அல்லாஹ் கேட்கிறான் கவலைப்படுகிற நேரம் அல்லாவுடைய அன்பை அல்லாஹ் வெளியாக்குறான் நபிக்கு நீங்கள் ஒரு அனாதை நபியே உங்களை அரவணைத்து

அலிமத்து சாதியா வருகிறார்கள் மதீனாவில் இருந்து ரசூல்லாவுக்கு பால் கொடுப்பதற்கு பால் கொடுப்பதற்கு நிறைய பேர் வருவார்கள் வேற ஊர்ல இருந்து வந்தால் விலை பேசுவார்கள் தெரியுமா உங்களுக்கு ஆனா அது என்றால் சாதாரண வரி அல்ல அது தனி பாடம் அல்ல அப்படி நிலையார்களே ரசூல்லாவுடைய வாழ்க்கையால் இந்த ஒரு வரியில் சொல்லுகிறானே அது தேம்பி தேம்பி அழுகிற வாழ்க்கை என்ன அல்லா சொல்லுகிறான்னு தெரியுமா அலிமத்து சாதி அவர்கள் வர்றார்கள் வந்தால் பேசுவார்கள் பால் கொடுப்பதற்கு இத்தனை வருஷத்துக்கு எவ்வளவு கேட்பார்கள் கணக்கு பேசினால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் இந்த கணக்கு பத்தாது இந்த கணக்குக்கு இந்த புள்ளைக்கு பால் கொடுக்கிறான்னு போய் விட்டார் சுத்தி திருந்து புள்ளை ஒன்று கிடைக்கவில்லை சரியான ரேட்டுக்கு எல்லாம் வந்தவர்கள் மத்தவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டு அலிமுத்து அதிக திரும்பி வருகிறார்கள் திரும்பி வந்து சொன்னார்கள் பரவாயில்லை இதற்கு செய்ய இயலாது வந்ததுக்காக எடுத்து போகிறோம் சகோதரர்கள் எங்களுடைய நபி ரஹமது ஆலமீனுக்கு பால் கொடுப்பதற்கு கூட வந்தவர்கள் முதல் தடவையில் வேலை பேசி எடுக்கவில்லை திரும்ப வந்து அந்த பிள்ளை எடுத்து விட்டு போகிறார்கள் குறைந்த விலைக்கு விட்டு போகிறார்கள் சகோதரர்களே இல்லை இல்லை என்றால் அடுத்தது வளர்ப்பது சாட்சியாக இருப்பார்கள் வளர்த்தது அப்பா சுபஹானல்லாஹ் நினைத்து பாருங்கள் வாழ்க்கை அப்படியே அவர் பாடசாலை போகவில்லை ஊரை விட்டு ஊரில் தான் வாழ்ந்தார்கள் பிறகு மக்காவுக்கு வந்தார்கள் அல்லாவுடைய இப்படி அல்லாஹ் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தி நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான் உங்களை ஒரு அனாதையாக கண்டு நபியை நான் அரவணைக்கவில்லையா இதை படித்தவர்களுக்கு எவ்வளவு ஆறுதல் வரும் இதை நம்மளோட நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எப்படி இருந்த நல்லா என்னை எப்படி வைத்திருக்கிறான் இதுதான் குருவான் நமக்கு நடத்துகிற பாடம் நீ வழி தெரியாமல் போய் கொண்டிருந்தீர்கள் நபியே உங்களுக்கு நான் வழியை காட்டினேன் நபியே அல்லா ஏன் இதை சொல்கிறான் நபிக்கு ஆறுதல் கொடுக்கிறான் கவலையோடு இருக்கிற நபிக்கு உங்களை நான் கைவிடுவேனா நபியே அனாதையாக இருந்த அரவணைத்த நான் வழி தெரியாமல் போகிற நேரம் தீனுல் இஸ்லாத்தை தந்து

இந்த துனியா தேவையே படவில்லை ஆகரா உண்டு தான் தேவை கல்பிலே அந்த சித்தாந்தத்தை நான் உருவாக்கினேன் அபியே உங்களுக்கு துனியாவை விட்டு நீங்கள் ரொம்ப தூரமாகி விட்டீர்கள் துனியா உங்களுக்கு தேவைப்படவே இல்லை உங்கள் பேர குழந்தை எடுத்து ஈச்சை போட்டால் வாயிலே விரலை விட்டுச்சு ஹராம் உனக்கு தெரியாதா என்று கேட்டார்கள் துனியாவை தூக்கி போட்டார்கள் பசியில் இருக்கிற நேரம் கூட ஹலாலான உணவை மட்டும் எடுத்தார்கள் இந்த மாதிரி சூல்லாவுடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்லிக்காட்டி ஆறுதல் படுத்துகிறானே அல்லாஹுடைய இப்படி குருவானை ஓதி இப்படி அல்லாவிடம் சொல்லி இப்படி ஒவ்வொரு சூறாக்களையும் ஓதி புரிந்து சின்ன சூறாக்களை கல்புக்கு எடுத்து நீங்கள் ஓதி அந்த தொழுகை உயிரோட்டமான தொழுகையாக மாறி

கொள்ளப்பட்டதா இல்லையா பேப்பரை எழுதி விட்டார் எழுதாமல் தூங்கவில்லை பார்க்காமல் தூங்கவில்லை பேப்பரை எழுதி முடித்து விட்டார் இதுக்கு பிறகுதான் சரிப்பிழை வரும் அல்லாவுடைய எழுதியார்கள் தொழுது விட்டோம் என்று எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று போக கூடாது ஒவ்வொரு தொழுகையும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நோம்பையும் சக்காத்தையும் சதுக்காவையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இறைவா சரணாகதி அடைந்து விட்டேன் என்னை மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு ஏன் சுண்ணத்து தொழுகை எதுக்கு சுண்ணத்து தொழுகை தொழுகதுக்கு பிறகு ஏன் அஸ்தகா தொழுகையில் பிழை விட்டு இருப்போம் மரதியில் பிழை விட்டு இறைவா மன்னித்து விடு தொழுகைக்கு பிறகு தொழுகிறோமே அந்த இந்த தொழுகையில் உள்ள குறைகளை அதை நிவர்த்தி செய்து விடுமல்லே இந்த சிந்தனைகளோடு தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஏற்றுக்கொள்வானாக அஹமதுல்ல ரபுல்லாலே والسلام عليكم ورحمه الله وبركاته